திரும்ப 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 தோத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அணி, வாரா இருந்தாலும் சரி, ஆன்ஃபீல்டு மேட்ச் ஆக இருந்தாலும் சரி, தோத்துக்கிட்டே இருக்காங்க. எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க? இந்த மேட்சும் பாத்தீங்கன்னா கடைசி ஓவர் வரைக்கும் போய் ஒரு மாதிரி த்ரில்லிங்கான விக்டரி தாங்க இந்தியாவுக்கு கிடைச்சது. ஸோ இந்த மேட்ச்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தாங்க இந்தியாவுடைய சம்பவமே தொடங்குது. முன்னாடியே சொல்லிட்டாங்க, நாங்க பாகிஸ்தானுடைய கிரிக்கெட் போர்டு சேர்மன் அவர் கையால் நாங்க கோப்பை வாங்க மாட்டோம்னே சொல்லிட்டாங்க. இன்னொன்னு, இவர் பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய ஒரு இன்டீரியர் மினிஸ்டர், ஒரு சிட்டிங் அமைச்சர் அவர். அவர் கையால் நம்ம எப்படி வாங்குறது கோப்பைய? அது ஒண்ணு. ஏசியன் கிரிக்கெட் கவுன்சில் ஒண்ணு இருக்கு, பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு இருக்கு, ரெண்டுத்துக்குமே அவர் தான் சேர்மன். சோ அவர் கையால வாங்க மாட்டோம் என்பதுல உறுதியாக இருந்திருக்காங்க. இதுல என்னென்ன பாருங்க, அவங்க வந்து ஒட்டுமொத்த இந்தியன் டீமும் இந்த பாகிஸ்தானுடைய மினிஸ்டர், அவர் பேரு mohsin naqvi என்று பேரு, அவரை வெயிட் பண்ண விட்டுருக்காங்க. அவரும் பாத்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டே இருக்காரு, வருவாங்க வருவாங்க, அவங்க வந்ததுக்கு அப்புறமா நம்ம இந்த கோப்பையை கொடுத்துட்டு போலான்னு அவர் வெயிட் பண்றாரு. ஒட்டுமொத்த இந்தியன் டீமும் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க இந்த பக்கம். ஆனா இதுக்கப்புறம் ஆத்திரமடைந்த mohsin naqvi அவர்கள் என்ன செய்திருக்கார் என்று பார்த்தோம்னா, கப்பை தூக்கிட்டு ஓடிட்டாரு. இந்த ஓட் சோர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த மாதிரி trophy chor அப்படின்ட்டு இவருக்கு பேர் வச்சுட்டாங்க. கலாய்ச்சி தள்ளுறாங்க.